வணக்கம், நான் கிருபாகரனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டவுன்லேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு ஏக்கர் அருமையான ஃபார்ம் லேண்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறோங்க. இது கரெக்டாக பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியிலேருந்து 10 கிலோமீட்டர் தூரமுங்க. அதாவது பொள்ளாச்சி டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்டிலிருந்து ஜஸ்ட் ஒரு 2 கிலோமீட்டர் உள்ள தள்ளி பஞ்சாயத்து ரோடு தார் ரோடு பேஸ்லேயே இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. பஞ்சாயத்து ரோடு தார் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 120 அடி அந்த ரேஞ்சுக்கு தார் ரோடு பேஸ் வருங்க இந்த ப்ராப்பர்ட்டிக்கு. அருமையான செம்மண் பூமிங்க. இந்த பூமி ஃபுல்லாகவே தென்னை மரம் இருக்குதுங்க. பட்டு நம்மளுக்கு பார்த்திங்கன்னா வெறும் லேண்டு மட்டும்தான் வருங்க. சர்வீஸோ கிணறோ வாட்டர் சோர்ஸ் ஃபெசிலிட்டி எதுவும் வராதுங்க. வாங்கி நம்ம தான் டெவலப் பண்ணிக்கிற மாதிரி இருக்குங்க. பூமி பார்த்திங்கன்னா அருமையான செம்மண் பூமி, வாஸ்துக்கு இருக்குதுங்க. பூமி வந்து 100% வாஸ்துக்கு இருக்குதுங்க. கட் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோடு கட் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்டு பார்த்திங்கன்னா பொள்ளாச்சி டவுன்லேருந்து ஜஸ்ட்டு நியரஸ்ட்டாக ஒரு தோட்டத்தோடு ஒரு ஃபார்ம் ஹவுஸ் எல்லாம் கட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த தோட்டம் வந்து உங்களுக்கு சூட்டபுள் ஆகுங்க. ஏன்னா டவுனுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பக்கத்துலேயே இந்த தோட்டம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. அது போக பார்த்திங்கன்னா இந்த தோப்பு ஒட்டியே உங்களுக்கு குளம் இருக்குதுங்க. ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா தண்ணி வந்து எப்போவுமே வருஷத்தில் 365 நாளுமே தண்ணி நின்றுட்டுருக்கூடிய ஒரு அருமையான குளம் இருக்குதுங்க. அதனால இந்த வாட்டர் சோர்ஸ் பார்த்திங்கன்னா அருமையாக பக்காவாக இருக்குங்க இந்த தோட்டத்துக்கு. இந்த ஏரியாவோட கிளைமேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேரளாவோட கிளைமேட் இருக்குங்க. எப்போவுமே சில்னஸாகவே இருக்குங்க. அந்த மாதிரி ஒரு அருமையான லொக்கேஷனுங்க இது. ஃபார்ம் லேண்ட் பண்ணுறதுக்கு அருமையான இடம்ங்க. மற்றபடி உங்களுக்கு கமர்ஷியல் பர்பஸ்க்குமே இது வந்து சூட்டபுள் ஆகுங்க. ஒரு இண்டஸ்ட்ரி பர்பஸ்க்கு கமர்ஷியல் பர்பஸ்க்குமே இந்த இடம் வந்து உங்களுக்கு சூட்டபுள் ஆகுங்க. மெயின் ரோட்டிலிருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து கட் ரோடு பேஸில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமியோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்துங்க 75 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் வாங்க, பூமி பிடிச்சது அப்படின்னா ரேட்டு வந்து அனுசரித்து பேசி முடிச்சுக்கலாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான இடம்ங்க. இந்த விலைக்கு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டவுன்லேருந்து இந்த விலைக்கு வந்து பூமி பிடிக்கிறது இந்த டிஸ்டன்ஸில் ரொம்பவுமே ரேருங்க. இது வந்து விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. இந்த அருமையான வாய்ப்பை மிஸ் பண்ணிடவே வேண்டாங்க. இந்த தோட்டத்தை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா 9600888209 9600888209 அப்படிங்கிற என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.